ப்ளவுஸில் ஜாயின் பகுதி எப்படி தைச்சாலும் சரியாக வரலையா? அப்போ இப்படி தைச்சி பாருங்கள். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும் போதே இந்த தையல்லாம் பிரிஞ்சிடும். அது மாதிரி தான் நம்ம ரஃப் தையல் போட்டிருப்போம். இப்போ ஆம்கோல் பகுதியிலேருந்து கை வச்சுட்டு சுருக்கம் இல்லாமல் கை வச்சுட்டு அப்புறம் ஷோல்டர் பகுதியில் கை வச்சிங்கன்னா எந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஸ்லீவ் பகுதியை சுருக்கம் இல்லாமல் சரி செஞ்சுட்டு ஸ்லீவில் எவ்வளோ உயரம்னு மார்க் பண்ணி வச்சுருப்போம். அதை மார்க்கை கரெக்டாக வச்சு இதை மாதிரி உள் பகுதியில் வச்சு மடிச்சிங்கன்னா எந்த சுருக்கம் வராது, ஸ்லீவ் சரியாக இருக்கும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு உள்பகுதியில் தையல் தெரிகிற மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணோன்னா சரியாக இருக்கும். கார்னரில் உள்ளேயும் வெளியும் வராத மாதிரி வச்சு அதுக்கப்புறம் தையல் எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் நம்ம மார்க் பண்ண போகிறோம். எப்போ மார்க் பண்ணும் போதும் ரெண்டு துணியுமே இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். அங்கே கொஞ்சமாக தையல் போட்டுட்டு இப்போ ஆம்கோல் பகுதியும் ஃப்ரண்ட்டும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டரில் வைக்கும் போதும் உள்ளேயும் வெளியும் போகாத மாதிரி வச்சு அதே அளவில் நம்ம இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். ப்ளவுஸும் தைக்கிற ப்ளவுஸும் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் பகுதியும் மார்க் பண்ண போகிறோம். இது கொக்கி பகுதி. இப்போ கொக்கி பகுதியில் வச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சி பாருங்கள், சரியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். எந்த இடமும் லூஸும் வராது. ஃப்ரண்ட் பகுதியும் சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தையல் போடும் போது எந்த சுருக்கம் இல்லாமல் வச்சு தையல் போடலாம். நம்ம ஆல்ரெடி ஃப்ரண்ட்டும் பேக்கும் மார்க் பண்ணி தான் வச்சுருப்போம். இப்போ ஆம்கோல் பகுதி வரைக்கும் நம்ம பொறுமையாக போட்டுட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணதுலேருந்து ரஃப் தையல் போட்டதில் நம்ம ஜாயின் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு ஏற்ற இறக்கலாமல் தைச்சிருப்பேன். தைச்ச ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ உங்களுக்கு புரியும் எப்படி ஜாயின் பண்ணியிருப்பேன்னு. இப்போ நம்ம போட்ட ரஃப் தையலையும் பிரிச்சிடலாம். நான் எந்த மெத்தடில் தைச்சும் எனக்கு சரி வரல அப்படின்றவங்களுக்கு இந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள், சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரியாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு எப்படி தைச்சோமோ அதே மெத்தடில் லெஃப்ட் சைடும் நம்ம தைக்கலாம்.
நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு மார்க் பண்ணும்போது பட்டி பகுதியும் கப் டாட் பகுதியும் மாறாமல் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவில் மார்க் பண்ணுங்கள். ஆம்கோல் பகுதியை நம்ம தைக்கும் போது மார்க் பண்ணால் சரியாக இருக்கும். இவங்க எப்போதும் ப்ளவுஸ் வச்சு தான் அளக்குறாங்க, ப்ளவுஸ் வச்சு தான் தைக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் டேப்பு வச்சு அளந்தேன்னா கொஞ்சம் லூஸாக இருக்குது, இல்லைன்னா டைட்டாக இருக்குது அப்படின்னு கஸ்டமர் சொல்கிறாங்க. நான் இந்த மெத்தடில் தைச்சி கொடுத்தா சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அதனால் அதே மெத்தடை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிச்சிருக்கோ அதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக் பகுதி எப்படி மார்க் பண்ணியிருப்பேன், ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னு தைச்ச வீடியோவும் போட்டிருப்பேன் பாருங்கள். ஃபுல்லாக ப்ளவுஸ் எப்படி தைச்சிருக்கேன்னு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மெத்தட் புரியல அப்படின்னா அந்த மெத்தடில் பாருங்கள். நான் எல்லா மெத்தடும் யூஸ் பண்ணேன், எனக்கு சரியாக வரல. நான் பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு எல்லா பகுதியும் சரியாக தைச்சிருக்கேன். ஆனால் ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஏற்ற இறக்கம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம சைடு ஜாயின் பண்ணோன்னா எந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும். நம்ம எந்த பகுதியில் அளந்தாலும் உள் பக்கமும் வெளி பக்கமும் போகாத அளவுக்கு வச்சு நம்ம அளந்து மார்க் பண்ணி தையல் போட்டோன்னா சரியாக இருக்கும். இப்போ இங்கே ஆம்கோல் பகுதியும் ஃப்ரண்ட் பகுதியும் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு மார்க்கும் ஒரே அளவில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எப்படி ரஃப் தையல் போட்டோமோ அதில் அப்படியே ஜாயின் பண்ணோன்னா சரியாக இருக்கும். இந்த சைடும் ரஃப் தையலை நம்ம பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு ஆம்கோல் பகுதி சரியாக இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சைடும் ஜாயிண்ட்டு ஒன்றா இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த ஜாயிண்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.